அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இப்போல்லாம் நிறைய கடைகளில் வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணுறப்போ பிளாஸ்டிக் கேரி பேக்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு பேப்பர் கேரி பேக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? அதுவுமே வந்து மெயினாக கொஞ்சம் நல்ல திக்காக அட்டை மாதிரி இருக்கும். பேப்பராக இருந்தாலுமே கொஞ்சம் திக்காக ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்தாலுமே நம்ம வாங்கி வீட்டில் சும்மா தான் வச்சுருப்போம், இதை என்ன யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல். இந்த பேக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான முறையில் யூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நிறைய ஐடியாஸ் காமிச்சிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸ் எல்லாம் சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரையும் கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து கிவ் அவே கொடுக்குறம்போது கூட இந்த மாதிரி பேக்ஸில் தான் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் என்ன மாதிரி வீட்டுக்கு ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், என்கிட்ட இருந்ததுலேயே பெரிய பேப்பர் பேக் இதுதான். இது வந்து நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும். மெயினாக பேப்பர் பேக்கில் நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா அது வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்துடும். ரெண்டு சைட்லேயுமே வந்து நமக்கு வந்து நல்லா வந்து இடம் ஸ்பேசியஸாக இருக்கும். அடியிலையுமே வந்து நல்லா ஸ்டிஃபாக அட்டை மாதிரி இருக்கிறனால இதை வந்து நம்ம நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நியூஸ் பேப்பர் மாதிரி இல்லாமல் இது நல்ல திக்காக அட்டை மாதிரி இருக்கனால கொஞ்சம் நிறைய நாளைக்கு இந்த பேக்கை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் இப்போ என்கிட்ட இருக்க இந்த பெரிய பேக்கை எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த கிரைண்டர்லாம் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கப்புறமா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு செல்ஃபில் எடுத்து வச்சுருவோம். நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு வச்சாலுமே திரும்பி ஒரு வாரம் கழித்து எடுக்கிறப்போ அதில் நல்லா தூசி சேர்ந்துரும். அதுலேயும் நம்ம அடியில் இருக்க செல்ஃபு, கவுண்டர் டாப் கடியில் தான் மோஸ்ட்லி இந்த கிரைண்டர்லாம் வைப்போம். அப்போ ரொம்பவே தூசி படிஞ்சிரும். நம்ம திருப்பி மாவு அரைக்கணும்னு எடுக்கிறப்போ நமக்கு வந்து அந்த மாவாட்டுற வேலையை விட இந்த கிரைண்டர் வந்து சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக தெரியும். அதனாலே நமக்கு மாவு அரைக்கணும்னா எரிச்சலாக வரும். அதுக்கு தான் நான் இப்போ என்கிட்ட இருக்க பெரிய பேப்பர் பேக்கை யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஜஸ்ட் கமுத்தி வச்சுட்டா போதும். இதுக்கு பெருசாக எந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் கிடையாது. ஜஸ்ட் அந்த கவரை அப்படியே மேலே போத்தி வச்சுட்டாலே போதும். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு தூசியும் ஆகாது, பார்க்கறதுக்குமே வந்து செல்ஃப் ரொம்பவே நீட்டாக இருக்கும். டூ இன் ஒன் பர்பஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கிரைண்டரோட ஸ்டீல் பாடி எப்படியுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, நம்ம வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரி ரெடிமேட் பேண்ட் எடுத்தாலுமே கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பெல்ட் வந்து அட்டாச்சாகவே வரும். ஸோ நிறைய பெல்ட்டு சேர்ந்துரும். இது எல்லாமே அந்த பேண்ட்டுக்கு மேட்ச் பண்ணி போடுறப்ப ரொம்ப நீட்டாக தான் இருக்கும், அழகாக இருக்கும். பட் இது எல்லாமே அன்றைக்கி போட்டு வந்தோட்டு அங்கே இங்கேன்னு கழட்டி எரிஞ்சிருவாங்க. நமக்குமே வந்து எங்கேன்னு தேடிட்டு இருக்க முடியாது. ஒரு அவசரத்துக்கு நம்ம ஒரு பேண்ட் எடுக்கையில் அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேக்கில் வந்து நீட்டாக சுருட்டி அப்படியே மடித்து உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு தேவைப்படுறப்ப இந்த ஒரு பேக் எடுத்தால் போதும், நமக்கு எந்த பெல்ட் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுதோ அதை வந்து நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி போட்டுக்கலாம். பொதுவாக எந்த ஒரு திங்ஸையுமே வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் நம்ம விஷயத்தை தாண்டி குழந்தைங்களோட திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ்டாக வச்சுட்டு அவங்கள்ட்ட அதையே சொல்லி கொடுத்து நீங்களும் எடுத்துட்டு இதே மாதிரி திருப்பி ஆர்கனைஸ்டாக இந்த இடத்துலயே வச்சுக்கணும், உங்களுக்கு தேவைங்கிறப்ப எடுத்துட்டு திருப்பி வச்சுருங்க அப்படின்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லி கொடுத்து பழகிட்டோன்னா குழந்தைங்க வந்து எந்த பொருளையும் தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போட மாட்டாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அவங்களுமே சின்ன வயசுலேருந்தே நல்ல பொறுப்பாக இருப்பாங்க, எதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த ஹேங்கரில் ஒவ்வொரு பெல்ட்டாக இப்படி தொங்கிட்டு இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது வாறு வாரா. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேக்கில் போட்டு ஒரே ஒரு ஹேங்கர் ஹூக்கில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, அடுத்ததுமே குட்டீஸ்க்கான ஐடியா தான். என்னென்னா ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் குழந்தைங்களுக்கு வந்து இந்த பெல்ட்டு டை இதெல்லாம் தேடுறதுங்கிறது வந்து அம்மாங்களுக்கு ரொம்பவே பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா முத நாள் வந்து சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்த எக்ஸைட்மெண்ட்டில் அங்கேயும் இங்கேயும் ஒன்று ஒன்று கழட்டி எரிஞ்சிருவாங்க. அடுத்த நாள் காலையில் நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேக்கை தனியாக ஒதுக்கி வச்சு இதுக்குள்ளே தான் கழட்டி போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ வந்து அது அவங்களுக்கு பெரிய வேலையாக தெரியாது. நம்ம ப்ராப்பராக ஹேங்கரில் மாட்டி விடு, அதுக்குன்னு ஒரு ஹூக் இருக்கு பாரு அப்படின்னு சொன்னால் கூட வளைஞ்சு செய்ய மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு பேக்குள்ளே திணிச்சு வைக்கிறதுனா ஈஸியாக செஞ்சுருவாங்க. அதுலேயும் இந்த டியூஸ்டே யூனிஃபார்ம், ஃப்ரைடே யூனிஃபார்ம்லாம் தனி அக்சசரிஸ் இருக்கும் இல்லையா ஸ்கவுட்டுக்கு, அது எல்லாத்தையும் வாரத்தில் ஒரு நாள் தானே யூஸ் பண்ணுறதுன்னு எங்கே வச்சோன்னு நமக்கே மறந்துடும். அதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபோர், ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் காலையில் பிள்ளைங்களை கிளப்புறதுங்கிறதே அம்மாங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலை சீவி பவுடர் அடித்து அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுங்கிறது தனியாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம தலை சீவுறதுக்கு கீழே உட்காந்துட்டோன்னா குழந்தைங்கள தான் ஏவிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெய் எடுத்துகிட்டு வா, பவுடர் எடுத்துகிட்டு வா, சீப்பு எடுத்துகிட்டு வா, ரிப்பன் எங்கே அப்படின்னா அவங்களும் காலையில் கிளம்புற இன்ட்ரெஸ்ட்லேயே இருக்க மாட்டாங்களா. ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்க சொன்னால் சடைவாங்க, நம்மளும் கீழே உட்காந்து உட்காந்து எந்திரிக்க மாதிரி இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி பவுடர் எண்ணெயெல்லாம் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி வச்சுருப்போம். அந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசரையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேக்கில், அதுலேயும் கைப்பிடி இருக்க மாதிரி ஒரு பேப்பர் பேக்கில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் தலை சீவையில் இந்த ஒரு பேக்கை எடுத்துகிட்டு நீங்கள் கீழே உக்காந்திங்கனாலே போதும். ரிப்பனையும் அதுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு குழந்தைங்களுக்கு தலையை சீவி முடிச்சிடலாம், வேலையும் சிம்பிளாக முடிஞ்சிடும். அதே மாதிரி அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா வீடு வந்து கஜ கஜன்னு மெ மெஸ்ஸியாக இருக்காது. மற்ற நேரம்னா ஒவ்வொன்றும் அங்கேயும் இங்கேயும் கிடைக்கும். நீங்கள் டக்குன்னு இதுக்குள்ளேயே வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே ஆர்கனைஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் ஃபைவ், இந்த குழந்தைங்க டாய்ஸ் எல்லாமே நம்ம அதுக்குன்னு தனித்தனி பேஸ்கெட் வச்சுருந்தாலுமே குழந்தைங்க விளையாடுறதுக்கு எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் கச்ச கச்சன்னு ஒன்றா பெரட்டி போட்டுருவாங்க. நம்ம மறுபடியும் விளையாடுறதுக்கு எடுத்து கொடுத்தோன்னா எல்லாமே இந்த மாதிரி கலைஞ்சு கிடந்துச்சுன்னா அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. எந்த டாய்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது. அதனால இந்த ஜாமான்லாம் தொடவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் எல்லா ஜாமானையும் எடுத்து ஒன்றா போடுறப்போ அவங்க ஒரு பத்து நிமிஷம் தான் எப்படியும் விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும். ஆனால் இதுவே தனித்தனியாக செட் செட்டாக வச்சுருந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றா எடுத்து கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து ஆர்வமாக விளையாடுவாங்க. அந்த டாய்ஸ்லாம் வந்த கவர் வந்து எப்படியும் சீக்கிரம் கிழிஞ்சிரும். அதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக ரெண்டு மூணு பேப்பர் பேக் வச்சுட்டு இப்போ கார்ஸ்னால் அதெல்லாம் தனியாக, அனிமல்ஸ்லாம் தனியாக, சுட்டி ஜாமான பொம்பளை பிள்ளைங்களோடது அது தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவங்க எடுத்து விளையாடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. அதே மாதிரி எப்படியுமே குழந்தைங்க விளையாண்டுட்டு ஜாமான்லாம் திருப்பி எடுத்து வைக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் அம்மாக்களோட வேலையாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆர்வமாக செய்வாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். Idea number six, newborn baby வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி டயப்பர் வைப்ஸ்லாம் தேவைப்பட்டுட்டே இருக்கும். நம்ம என்ன தான் ஆர்கனைஸ்டாக ஒரு செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாலுமே குழந்தைங்க இருக்கிற இடத்துல இதெல்லாம் தேவைப்பட்டுட்டு இருக்கும். இப்போ நம்ம பெட்டில் வச்சுட்டு குழந்தைய வச்சுருக்கோம்னா குழந்தைய தனியாக விட்டுட்டு டக்குன்னு எடுக்கவும் முடியாது, அவங்க அதுக்குள்ளே ரொம்ப மெஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு வந்து இந்த பேக் ரொம்பவே சூப்பராக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா ஒரு பேப்பர் பேக்கில் ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படும் இல்லையா வைப்ஸு, அப்புறமா ஒன்றோ இல்லை ரெண்டு டயப்பரு, அப்புறம் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு டக்குன்னு மாற்றி விடுற மாதிரி. ஏன்னா அடிக்கடி குழந்தைங்க வந்து வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அதுக்காண்டி மாற்றி விடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டை மட்டும் இந்த பேப்பர் பேக்கில் போட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் எந்திரிச்சு வர தேவையில்லை. அதே மாதிரி நம்ம குழந்தைய தூக்கிட்டு ஹாலில் உட்காடுறோம் கொஞ்ச நேரம், இல்லை வேறு ரூமில் உட்காடுறோன்னா இந்த ஒரு ஹேண்டில் வச்ச பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா திங்ஸையும் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ஐடியாஸ் எல்லாமே எனக்கு ரேண்டமாக என்ன தோணுச்சோ அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் காமிச்சிருப்பேன். இந்த பேப்பர் பேக்ஸ் எல்லாம் இன்னுமே நிறைய அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி தேவைகள் இருக்குது, என்ன மாதிரி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி இன்னுமே சூப்பராக யூஸ் பண்ணலாம். பட் வேஸ்ட்டுன்னு தூக்கி போட தேவையில்லை, தாராளமாக யூஸ் பண்ணிவிட்டு கிழிஞ்சதுக்கப்புறம் தூக்கி போடலாம். நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருந்த ஐடியாஸில் எது எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் எதை யூஸ் பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.